ஹாய், நீங்க ஒரு பேரண்டா குழந்தைக்கு fever வந்தாலே டென்ஷன் ஆவீங்களா? அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்க்ரால் பண்ணாம நான் சொல்றதை ஃபுல்லா கேளுங்க. ஒரு ரியல் லைஃப் பேஷண்ட் ஸ்டோரி பத்தி தான் நான் சொல்ல போறேன். ஸோ குழந்தைங்களுக்கு fever வருது அப்படின்றது ரொம்பவே காமன், நான் நிறைய பேசியிருக்கேன். பட் அந்த காய்ச்சலோட சேர்ந்து குழந்தைங்களுக்கு மூட்டு வலி வருது. அண்ட் காய்ச்சல் போக போக நாலாவது அஞ்சாவது நாள்ல குழந்தைங்களுடைய உடம்புல முக்கியமா அவங்களுடைய கால் பகுதியில ஒரு விதமான ரேஷ் தடிச்சு போயோ இல்லை சிகப்பு சிகப்பா ரேஷஸ் மாதிரி வருதுன்னா ப்ளீஸ் இக்னோர் பண்ணாதீங்க. நான் லாஸ்ட் வீக் பார்த்த ஒரு பையன் பற்றி தான் சொல்ல போகிறேன். 10 வயசு பையன், அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாள் காய்ச்சல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மூட்டு வலி, எஸ்பெஷலி ஆங்கிள் பெயின் வந்ததுக்கு அப்புறமா பேரண்ட்ஸ் வந்து ஓகே இது ரெகுலர் fever தான் அப்படின்னு சொல்லி டேப்லெட்ஸை மட்டும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அஞ்சாவது நாள் ஆகும்போது குழந்தைக்கு வந்து பயங்கரமான வயிறு வலி, அதுக்கப்புறம் காலில் வந்து சின்ன சின்ன ரேஷஸ் வந்து சுத்தமாகவே அவனால நடக்க முடியாம தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த காம்பினேஷன் ஆஃப் சிம்டம்ஸ் வந்து எதை குறிக்குது அப்படின்னா வாஸ்குலைட்டிஸ் ரிலேட்டட் fever. வாஸ்குலைட்டிஸ்னா ஒன்றும் இல்லைங்க, உடம்புல வந்து எங்க வேணாலும் இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கம் நடக்கலாம். அதுவே ரத்த நாளங்கள்ல நடந்ததுன்னா that is called vasculitis. So இந்த picture perfectly fitted into what is called as an HSP அப்படின்ற மாதிரி ஒரு வாஸ்குலைட்டிஸ். ஸோ குழந்தைய வந்து நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணோம், மேனேஜ் பண்ணோம், அண்ட் now பையனை டிஸ்சார்ஜும் பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து நான் பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, எல்லா ஃபீவரும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ பேராசிட்டமால் கொடுங்க, தப்பு கிடையாது. பட் புதுசு புதுசாக சிம்டம்ஸ் வரும்போது அதுக்கும் சேர்த்து நீங்களாவே செல்ஃப் மெடிகேட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வாஸ்குலைட்டிஸ் ரிலேட்டட் ஃபீவரில் பிக்கஸ்ட் காம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னா அது சிறுநீரகத்தை பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. So beware.